அம்மா, இப்ப நீங்க தேனீக்கள், குழவிகள் அந்த மாதிரி பூனைக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கருங்குழவி வீட்டுக்கு வர்றது வந்து தீய சக்தியை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த வகையில சரிம்மா?
கண்டிப்பாக அம்மா. அதாவது வந்து கருங்குளவி வீட்டுக்கு வருது அப்படின்னா அதை முதல் விரட்டணும். அதை அடிக்க சொல்லலை, ஆனா விரட்ட செய்யணும். காரணம் எதனாலன்னா
இப்ப இந்த கருங்குழவி, பூனை இதெல்லாம் இந்த ஜீவராசிகளெல்லாம் தாண்டி பசு தினமுமே ஒரு இல்லத்துக்கு வருது, இல்ல பசுஞ்சாணம் வந்து கரெக்டா அவங்க வீட்டு வாசல்ல போடுது அப்படின்னா அது என்ன தன்மை?
யம தர்ம ராஜன் தான் சொன்னாங்களே கண்டி. அதாவது தர்ம காரியங்களுக்கு உகந்தவர் வந்து தர்மராஜன். எல்லாரும் வந்து சித்திரகுப்தரையும் வணங்குறதுக்கு பயப்படுறாங்க, தர்மராஜனை வணங்குறதுக்கும் பயப்படுறாங்க. காரணம் எதனாலன்னா,
இந்த எருமையின் வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குறிப்பிட்ட நாட்கள், கிழமைகள் ஏதாவது இருக்கா? அருள்வாக்கம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு சொல்லக்கூடிய தான்தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல அருள்வாக்கு சொல்லக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
அம்மா, இப்ப நீங்க தேனீக்கள், குழவிகள் அந்த மாதிரி பூனைக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கருங்குழவி வீட்டுக்கு வர்றது வந்து தீய சக்தியை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த வகையில சரிம்மா?
கண்டிப்பாக அம்மா. அதாவது வந்து கருங்குளவி வீட்டுக்கு வருது அப்படின்னா அதை முதல் விரட்டணும். அதை அடிக்க சொல்லலை, ஆனா விரட்ட செய்யணும். காரணம் எதனாலன்னா கருங்குளவி வீட்டுக்கு வருதுன்னா எதிர்மறை சக்தி உள்ள நுழைய பாக்குதுன்னு அர்த்தம்மா.
தீய சக்திகள் வீட்டுல இருந்தாலும் இந்த கருங்குழவி வருமா நமக்கு காமிச்சு கொடுக்கறதுக்காக?
கண்டிப்பா இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். உள்ள அதுவும் வீட்டுக்குள்ள வந்து வளர்த்தது அப்படின்னும் போது நம்ம வந்து கொஞ்சம் உஷாராயிட்டு வீட்டுல வந்து தெய்வீக சக்தியை அதிகமாக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை பண்ணணும். பட்டாம்பூச்சி நம்ம இல்லத்துக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் நம்ம இல்லத்துக்கு வராங்கன்னு அர்த்தமா.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இப்ப இந்த கருங்குழவி, பூனை இதெல்லாம் இந்த ஜீவராசிகளெல்லாம் தாண்டி பசு தினமுமே ஒரு இல்லத்துக்கு வருது, இல்ல பசுஞ்சாணம் வந்து கரெக்டா அவங்க வீட்டு வாசல்ல போடுது அப்படின்னா அது என்ன தன்மை?
அந்த இடம் வந்து தெய்வீக ஆற்றலோட இருக்குன்னு அர்த்தமா.
ரொம்ப அழகு. இப்ப பசுமாட்டை மட்டுமே நிறைய வீடுகள்லயும் சரி பொதுமக்களும் சரி பசுமாட்டுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா உங்களுடைய பதிவுகள்ல இல்ல நான் உங்ககிட்ட இன்டர்வியூ எடுக்கும் போது நிறைய விஷயங்கள் நம்ம பேசும்போது நீங்க சொன்னது எரும மாட்டுக்கும் அந்த முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு. இந்த பதிவின் வாயிலாக அந்த எருமைக்கின் சிறப்பு என்னன்றதை சொல்லுங்கம்மா.
அதாவது வந்து தர்மராஜனுடைய வாகனம் அது. அதாவது யம தர்மராஜன் தான் சொன்னாங்களே கண்டி. அதாவது தர்ம காரியங்களுக்கு உகந்தவர் வந்து தர்மராஜன். எல்லாரும் வந்து சித்திரகுப்தரையும் வணங்குறதுக்கு பயப்படுறாங்க, தர்மராஜனை வணங்குறதுக்கும் பயப்படுறாங்க. காரணம் எதனாலன்னா, ஐயோ அவங்கள வணங்கிட்டா உடனே நமக்கு மரணம் வந்துருமான்னு கிடையவே கிடையாது. யம தர்மராஜனை கண்டிப்பாக வணங்கணும். அகால மரணம் இல்லாம, வலி இல்லாம, கஷ்டப்படாம அந்த மூச்சு நிக்கிறதுக்கு உண்டான ஒரு இது. அதுக்குன்னு நீங்க இப்ப வணங்குறீங்கன்னா இப்பயே எடுத்துட மாட்டா போல. நம்மளுடைய காலங்கள் எப்ப முடியுது, நம்மளுடைய மரணம் எப்ப நெருங்குது, அப்ப மட்டும்தான் அந்த அகால மரணத்தையே மாற்றக்கூடிய தன்மை கண்டிப்பாக சித்திரகுப்தருக்கும் யம தர்மராஜனுக்கும் உண்டு. யம தர்மராஜனுடைய வாகனம் தான் இந்த எருமை.
இந்த எருமையை எதற்காக வழிபாடு செய்யணும் அப்படின்னா, குறிப்பாக எருமைக்கு வந்து முளைக்கீரை வாங்கி கொடுக்கணும். தர்மராஜனுக்கு வந்து தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அகால மரணம் இருக்கக்கூடாது, கஷ்டங்கள் இருக்கக்கூடாது, நோயில் படுத்து இறக்கக்கூடாது. இறைவா உன்னை நான் வணங்குறேன் அப்படின்னும் போது, உன்னை வணங்கும் போது, மந்திரங்கள் சொல்லும் போது, நான் பூஜை பண்ணும் போது, என்னுடைய கடமைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்த பிறகு என் மனதுக்கு ஒரு திடத்தை கொடு. என்ன திடத்தை கொடுன்னா, என்னுடைய கடமைகளை முடிச்சுட்டேன், நான் கிளம்புறதுக்கு தயாராயிட்டேன் அப்படின்னு கூடிய அந்த எண்ணத்தையும் அந்த திடத்தையும் கொடுக்கறதுக்கு அந்த எருமைக்கு நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மரியாதை என்னன்னா, முளைக்கீரையை உணவாக கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த ஒரு பலன் நமக்கு கிடைக்கும்.
இந்த எருமையின் வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குறிப்பிட்ட நாட்கள், கிழமைகள் ஏதாவது இருக்கா?
கரிநாள்ல கொடுக்கணுமா. ஆஹ் குறிப்பாக சொல்லும்போது செவ்வாயும் கரிநாளும் சேர்ந்து வரும்போது எருதுக்கு வந்து நம்ம வந்து இந்த முளைக்கீரை கொடுக்குறோன்னும் போது அந்த பலன் பரிபூர்ணமா தர்மராஜன் மனம் குளிர்ந்து நமக்கு கிடைக்கும்.
இந்த ஜீவராசிகளை பத்தி பேசும்போது ஆந்தைய பத்தி பேசாம இருக்க முடியாதுமா.
கண்டிப்பா.
ஆஹ் நிறைய உங்களுடைய வழிபாட்டு முறைகள்ல நீங்க ஆந்தைய அடிக்கடி சொல்றதை நான் பார்த்ததுண்டு. ஆனா தமிழ்நாட்டுல ஆந்தை அப்படின்னா அந்த அலறல் சத்தம் அப்படின்னா ஒரு நெகட்டிவ் அப்படின்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில இருக்கு. இந்த ஆந்தையோட வழிபாட்டின் சிறப்பு என்ன? ஆந்தையோட விக்கிரகமோ அல்லது போட்டோவோ வீட்டுல வைக்கலாமா?
ஆந்தைன்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஒவ்வொரு வாகனங்கள் இருக்கிற மாதிரி லக்ஷ்மி தேவியினுடைய வாகனம் ஆந்தை. ஆந்தை வந்து பாத்தீங்கன்னா பொருளை பாதுகாக்கக்கூடியது, செல்வத்தை பாதுகாக்கக்கூடியது. நம்ம இடத்துல அப்படின்னு சொல்லும் போது ஆந்தைக்கு அதிக முக்கியத்துவம் தருவோம். காரணம் எதனால? ஆந்தை விக்கிரகத்துக்கு முக்கியத்துவம் தருவோம். லக்ஷ்மியினுடைய விக்கிரகத்துல ஆந்தை வர மாதிரி சேர்த்து தருவோம். அது மட்டும் இல்லாம ஆந்தை வழக்கே நம்ம தான் கொண்டு வந்தோம். காரணம் எதனாலன்னா ஆந்தை விக்கிரகத்தினுடைய வழக்கு. இந்த ஆந்தை இருக்கக்கூடிய இடத்துல செல்வம் இருக்கும். ஞானத்துக்கு அதிபதி ஆந்தை. ஆந்தை வந்து கல்வி வந்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதே நேரம் பதவி மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. இப்ப நான் மேல் பதவிக்கு போனோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஆந்தை வழக்கை வந்து தொடர்ந்து போடும்போது பதவி மாற்றம், அதாவது முன்னேற்றத்துக்கு உண்டானது. இல்லத்துல ஆஹ் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடியது, பாதுகாக்கக்கூடியது, விரயம் இல்லாம தடுக்கக்கூடியது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆந்தை. அதே மாதிரி வந்துமா பூனை. பூனை வந்து பாத்தீங்க அப்படின்னா சஷ்டி தேவியனுடைய வாகனமே பூனை தாம்மா. அந்த பூனை நம்ம இல்லத்துக்கு வருது அப்படின்னும் போது கண்டிப்பாக சந்தான பாக்கியத்திற்கும் குறை இருக்காது. அதே நேரம் லட்சுமி தேவியினுடைய அனுகிரகமும் இருக்கும்.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.